ஆரம்பத்தில் ஒரு பத்திரிகையாளராக தன் வாழ்க்கையை தொடங்கியவர் பிறகு பாடலாசிரியராக, வசனகர்த்தாவாக, தயாரிப்பாளராக, நடிகராக, அரசியல்வாதியாக இப்படி அவர் எடுத்த அவதாரங்கள் நிறைய. ஆனால் அவருக்கு நிலையான அடையாளத்தை, முத்திரையை தந்தது பாடலாசிரியர் என்னும் பெருமையே. காதல் பாடல்களாகட்டும், வாழ்க்கையின் தத்துவ பாடல்களாகட்டும், எந்த பாடலாக இருந்தாலும் கண்ணதாசன் அதில் தன் முத்திரையை பதிப்பார். கண்ணதாசன் இறந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இருந்தாலும் கண்ணதாசனின் பாடல் இன்னும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணதாசனை பற்றி இன்னும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் ஆழமான கருத்துக்களும் அழகான தமிழும். காதல் பாடலா? ஆஹா, எத்தனை எத்தனை பாடல்கள். சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். என்ன ஒரு அற்புதமான வரி. தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீயாட, பூமாலை வரும் வேளையிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட. இதைவிட காதலை எப்படி அழகாக சொல்லிவிட முடியும்? காதலில் தோல்வியா? கண்ணதாசன் கவிஞனாக மாறவில்லை, அந்த கதாபாத்திரமாக மாறிவிடுகிறார். அவரால் தான் இப்படி எழுத முடியும். மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. ஆஹா, இது காதலின் தோல்வி என்றால் வாழ்க்கையின் தோல்வி. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. கண்ணதாசன் எழுதிய வாழ்வியல் தத்துவத்தின் உச்சம் இது. அவன் தொடாமல் விட்டு வைத்த மிச்சம் எது? எல்லாவற்றையும் எழுதிவிட்டான். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா என்கிற நாலு வரியிலே மகாபாரதம் என்னும் பெருங்காவியத்தை அடக்கியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் கவிதைகள், பாடல்கள் சிறப்பாகவும் இருக்கும், சீரியஸாகவும் இருக்கும். அதை பார்ப்பவர்கள், படிப்பவர்கள், கேட்பவர்கள் கண்ணதாசனும் சீரியஸான ஆள் போலிருக்கு என்று நினைப்பார்கள். ஆனால் கண்ணதாசன் ஒரு குழந்தையை போன்றவர், நிறைந்த நகைச்சுவை உடையவர். அவர் தனது கடைசி பயணமாக அமெரிக்கா சென்ற போது அங்கே அவர் சொன்ன ஒரு சிறுகதை அமெரிக்க மக்களை மட்டுமல்ல அனைத்து தமிழ் மக்களையும் கவர்ந்தது. அவர் சொன்ன ஒரு சிறுகதையின் சாரம், ஒரு தடவை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் நடுவுல இருந்த சுவர் விழுந்துருச்சு. அந்த சுவரை யார் கட்டுறதுன்னு ரெண்டு குரூப்புக்கும் பிரச்சனை. நரகத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, சொர்க்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து அந்த சுவரை நீங்க தான் கட்டி தரணும்னு சொன்னாங்க. சொர்க்கத்தில் இருக்கிறவங்க இல்ல இல்ல அந்த சுவரை நீங்க தான் கட்டணும், நீங்க கட்டி தரலன்னா நாங்க கேஸ் போடுறோம்னு சொன்னாங்க. அப்ப நரகத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்களாம், அது உங்களால முடியாது, ஏன்னா வக்கீல் அத்தனை பேரும் எங்க பக்கம் இருக்கான் அப்படின்னு. இந்த கண்ணதாசன் இந்த கதையை அமெரிக்கால சொல்லும் போது பயங்கர சிரிப்பலை. இந்த மாதிரி ஒரு சர்வ ஒரு அதாவது ஒரு பெரிய விஷயத்தை கூட ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போறவர் கண்ணதாசன். தர்ம சிந்தனைகள் நிறைந்தவர் கண்ணதாசன். இன்னொரு இருபது ஆண்டு காலம் வாழ்ந்திருந்தால் தமிழ் இன்னும் வாழ்ந்திருக்கும். தமிழுக்கு இன்னும் அரிய கவிதைகளும் பாடல்களும் கிடைத்திருக்கும். கிருஷ்ணகானம், இயேசு காவியம், வனவாசம், அர்த்தமுள்ள இந்து மதம், இப்படி அவர் எழுதி தந்த காவியங்கள் எத்தனையோ இருந்தாலும் கண்ணதாசனின் இழப்பு தமிழுக்கு ஏற்பட்ட இழப்பு. கண்ணதாசன் அரசியலிலே ஜெயிக்க முடியாமல் போனதற்கு காரணம் அவருக்கு அரசியலுக்கு தேவையான சூழ்ச்சிகள், சூதுவாதுகள், நெளிவு சுழிவுகள் எதுவும் தெரியாது. குழந்தையாக வாழ்ந்தவர் கலைஞர் அவர்கள் கண்ணதாசன் இறந்த போது எழுதிய இரங்கல் பாவில் நிலையில்லா மனம் உனக்கு, நிலைபெற்ற புகழ் உனக்கு என்று எழுதியிருப்பார். அதுதான் கண்ணதாசன். கலைஞர் ஒரு முறை கண்ணதாசன் பற்றி கூறும் பொழுது, நான் ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்காக கண்ணதாசன் ஊர் வழியாக காரில் சென்று கொண்டிருந்தேன். கண்ணதாசன் வீட்டு திண்ணையில் நெற்றி நிறைய விபூதியை அள்ளி பூசி குங்குமம் எல்லாம் இட்டு உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் ஓடி வந்து எங்கே போகிறாய் என்று கேட்டார். நான் விவரத்தை சொன்னேன். நானும் வருகிறேன், நானும் பேசுகிறேன் என்றார். ஐயா, நான் பேசப்போவது திராவிடர் கழக பொதுக்கூட்டம். நீர் இப்படி நெற்றியிலே திருநூரையும் குங்குமத்தையும் அள்ளி வைத்திருக்கிறீர்களே, நீர் எப்படி வந்து பேசுவீர் என்று கேட்டேன். கண்ணதாசன் கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. உடனே தன் நெற்றியில் இருந்த திருநீரையும் குங்குமத்தையும் அழித்துவிட்டு வா போகலாம் என்றார். இதுதான் கண்ணதாசன். கண்ணதாசன் தன் மனதுக்கு தோன்றுவதை செய்வார். ஆனால் அடுத்தவருக்கு துரோகம் செய்து பழக்கமில்லை. கெட்ட எண்ணங்கள் இல்லாதவர் கண்ணதாசன். அதனால்தான் சரஸ்வதி அவர் நாவிலே குடிகொண்டு பாடல்களை அள்ளி தந்தாள். கவிஞன் என்பவன் காலத்தின் கண்ணாடி என்பார்கள். கண்ணதாசனுக்கு தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. கண்ணே கலைமானே பாடலை எழுதிவிட்டு வெளியே வந்த கண்ணதாசன், இளையராஜா கொடுத்து வைத்தவன், இனி நான் படங்களுக்கு பாடல்கள் எழுதப் போவதில்லை என்று சொல்லிவிட்டு சென்றார். அவர் சொன்னது உண்மையாகிவிட்டது. தமிழ் மண்ணிலிருந்து கண்ணதாசன் உயிரை எடுப்பது கடினம் என்பது காலனுக்கு தெரியும். அதனால் தானோ என்னவோ கண்ணதாசன் அமெரிக்காவுக்கு போயிருக்கும் போது அங்கே சென்று காலன் அவன் உயிரை எடுத்து விட்டான். கண்ணதாசனுடைய உடலை இந்தியாவுக்கு கொண்டு வருவது பெரும் சவாலாக இருந்தது. பண தேவை அதிகமாக இருந்தது. கண்ணதாசன் உடல் தமிழகத்துக்கு வருமா, அவர் முகத்தை பார்ப்போமா என்று குடும்பத்தினர்கள் பதற, அவரது ரசிகர்களும் பதற, அப்போது முதலமைச்சராக இருந்த M G R கண்ணதாசனின் உடலை தமிழகத்துக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்தார். கண்ணதாசனை அரசவை கவிஞனாக ஆக்கி அழகு பார்த்தவர் அல்லவா M G R. கண்ணதாசன் மீது எம்ஜிஆருக்கு எப்போதுமே ஒரு பாசம் உண்டு. தன்னுடைய நாடோடி மன்னன் படத்தில் கண்ணதாசனை உரையாடல் எழுத வைத்தார். கண்ணதாசன் நாடோடி மன்னன் படத்துக்காக எழுதிய உரையாடல்கள் எம்ஜிஆரின் வாழ்க்கையில் எதிரொலித்தது. எம்ஜிஆரின் வாழ்க்கை பாதையோடு அரசியல் பயணத்தோடு ஒத்துப்போனது. M G R முதலமைச்சர் ஆன பிறகு கண்ணதாசன் எழுதிய வசனங்களை நடைமுறைப்படுத்தினார். எம்ஜிஆரின் மனம் என்னவென்று கண்ணதாசனுக்கு தெரியும். கண்ணதாசன் என்ன எழுதுவார் என்பது எம்ஜிஆருக்கு தெரியும். அதனாலேயே நாடோடி மன்னன் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. கண்ணதாசனின் உடலை M G R தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து எல்லோரும் பார்க்கும்படி செய்தார். காலம் உள்ளவரை கண்ணதாசனின் தமிழ் நிலைத்திருக்கும், அவரது புகழ் வியாபித்திருக்கும். வாழ்க கண்ணதாசன், வளர்க அவரது கவிதைகள், பாடல்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.